உங்கள் வீட்லேயும் போர் வாட்டர் யூஸ் பண்ணால பைப்பெல்லாம் பிளாக் ஆகிட்டு தண்ணி வர்றது குறைஞ்சிருச்சா? இது மாதிரி ஆகிறதும் taps, bathroom, toilet, closet, washing machine, water heater rod இப்படி எல்லா இடங்கள்லையும் போர் வாட்டரில் வர கால்சியம் மினரல் படிஞ்சு வெள்ளை கலர் உப்பு கலர் ஸ்கேலாக மாதிரி எல்லா பொருளையும் பாதிக்கும். தண்ணி வரதையெல்லாம் அடைச்சிரும். இது மாதிரியெல்லாம் ஆனதை மாற்றிட்டு புதுசு போடுறதுக்கு பெரிய அளவில் செலவு பண்ணணும். அதுக்கு பதிலாக இது மாதிரி ஆகாமையே தடுக்கிறதுக்கு டீகாலுங்கிற ப்ராடக்ட்டை போர் வாட்டர் ஸ்டோர் பண்ணுற ஓவர் டேங்க்கில் போடுறது மூலமாக சுத்தமாக இந்த ஸ்கேலிங் ப்ராப்ளத்தை தடுக்கலாம். அது மாதிரி ஸ்கேலான ஒரு டேங்க்லேருந்து ரிமூவ் பண்ணதை இப்போ இந்த வீடியோவில் பார்க்குறீங்க. இதை ரிமூவ் பண்ணிவிட்டு இனிமேல் ஆகாமல் தடுக்கிறதுக்கு இந்த டேங்க்கில் டீகால் ப்ராடக்ட்டை வாங்கி இன்ஸ்டால் பண்ணிட்டாங்க. இந்த காவேரி டேங்க்கில் ஏற்கனவே ஆன்டி மைக்ரோபியல் லேயர் இருக்கனால பாசம் பிடிக்கிற பிரச்சனை சுத்தமாக இருக்காது. அது போக இந்த டீகாலும் போட்டதுனால இனிமேல் ஸ்கேலிங் ப்ராப்ளமே இருக்காது. இந்த ப்ராடக்ட்டை வாங்குறதுக்கு டீட்டெயில் தெரிஞ்சதுக்கு Vishwika Enterprise நம்பர்களை தொடர்பு கொள்ளவும்.